நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, ஸ்ரீ தட்சிணகாளியின் உலகளாவிய பக்தர்களே, அனைவருக்கும் இன்றைய ஒரு சிறப்பு சிந்தனை. சிறப்பு சிந்தனைனா பக்தி. முதல்ல அந்த பக்தி பாமரனுக்கும் பண்டிதனுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. பாமரன் வந்து வந்து எந்த தத்துவம் வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருக்க மாட்டான். ஆனால் கடவுள் இருக்குன்னு மட்டும் நம்புவான். அது எதில் இருக்குன்னு தெரியாது, கல்லில் இருக்கா மண்ணில் இருக்கான்னு தெரியாது. பெரியவங்க சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணுவான். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதாவது ஒரு பாமரன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறான். அந்த கஷ்டத்தில் இருக்கிற ஒரு பாமரன் எப்படி இறைவனை பார்த்து நொந்து கொள்வான், இறைவனிடம் எப்படி பேசுவான் என்றது. அப்படிப்பட்ட பக்திக்கு இறைவன் எத்தகைய பதிலை சொல்கிறான் என்பது ஒரு முக்கியமான கருத்துரையாடல். இதை நம்ம எல்லாருமே சிந்திச்சோம்னா கடவுள் எவ்வளவு எவ்வளோ எளிமையானவர்னு புரியும். நேரடியாக விஷயத்துக்கு போவோம். பாமரன் சொல்றான், அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். அவன் சொல்றான், கல்லுக்குள்ளே இருப்பதால் கடவுள், அந்த கடவுளுக்குள் இருக்கும் மனமும் கருங்கல்லு தான். கல்லுக்குள்ள கடவுள் இருக்கிறதா சொல்றாங்க, அதனாலதான் அவன் மனசும் கருங்கல்லா இருக்கு அப்படின்னு அவன் புலம்புறான். அடுத்து, கடவுளுக்குள் இருக்கும் மனமும் கருங்கல்லுதான், கத்தினாலும் கதறினாலும் கரையாது. நான் கத்தினாலும் கரதை கதறினாலும் கரையாது. அந்த கல்லான கடவுளுக்கு கண்ணு ரெண்டும் கிடையாது. அவன் அப்பாவி, அவன் சொல்றான், அந்த கல்லான கடவுளுக்கு கண்ணு ரெண்டும் கிடையாது. நம்ம கஷ்டம் அவனுக்கு எப்பவுமே தெரியாது. நம்ம கஷ்டம் அவனுக்கு எப்பவுமே தெரியாது. கடவுள் இமயமலை இருப்பதாக சொல்றாங்க, கடவுள் இமயமலை மேல இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா நம்மளால ஏறி போய் பார்க்க முடியாது. அந்த இமயமலை ஏறி போய் கடவுளை பார்க்குற அளவுக்கு சக்தியும் கிடையாது, வசதியும் கிடையாது, சூழ்நிலையும் கிடையாது, அதுவும் முடியாது. திரு பார்க்கடல் நடுவில் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த கடல் நடுவில், திரு பார்க்கடல் நடுவில் பாம்படையில் இருக்கிறதாலாம் சொல்றாங்க. ஆனா நம்ம அவ்வளோ தூரம் நீந்தி போய் பார்த்து திரும்பி வர முடியாது.
அவ்வளோ தூரம் நீந்தி போய் அவரை பார்த்து திரும்பி வரவும் நம்மளால கரை சேர முடியாது. அவ்வளவுதான் இனி நம்ம பொழப்பு. கடவுள் இருக்கிறாரு, ஆனால் அவங்க எங்கெங்கேயோ இருக்கிறாங்க ரொம்ப தூரத்தில். ஆனால் அவங்கள போய் மேலே ஏறியும் பார்க்க முடியாது, கடலுக்கு போயும் பார்க்க முடியாது. அவ்வளவுதான் நம்ம பொழப்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரோம். பொழப்பு அவனை, இனி நம்ம பொழப்பு அவனை அவனை போய் நம்பி இருக்குது ஏனோ நம்ம இதய துடிப்பு. அவனை போய் நம்பி ஏனோ இருக்குது நம்ம இதய துடிப்பு. எதுக்காக இந்த வாழ்றோம், இந்த உயிர் எதுக்கு இருக்குது? கடவுள் இருக்கிறதா சொல்றாங்க, அவன் இருக்கிற இடத்துக்கு நம்ம போக முடியல, நம்ம கஷ்டத்தை அவன் பார்க்க முடியல, நம்ம சொன்ன அவனுக்கு காது கேட்கல, ஏன்னா கல்லில் இருக்கான். இப்படி எல்லாம் புலம்பி தீர்க்கிறான். இது ஒவ்வொரு பாமரருக்கும் ஒவ்வொரு பண்டிதருக்கும் உள்ள விஷய கஷ்டங்கள் வரும்போது இப்படியெல்லாம் நினைக்கிறோம். என்ன கடவுள்னா எவ்வளோ பூஜை பண்ண, எவ்வளோ கோயிலுக்கு போனால் கண்ணே தெரியலையே. அதாவது இந்த வார்த்தை எங்கே நடக்கும்னா, ஒரு நல்ல குடும்பத்தில் ஒரு இழப்பு, ஒரு மரணங்கள் வந்துட்டா கடவுளுக்கு கண்ணே தெரியலன்னுவாங்க. அவருடைய விதி முறிந்தது, அவன் இறைவனுடைய பாதத்தை போய் சேர்ந்ததா எத்தனை விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் நம்ம வார்த்தை அந்த அளவுக்கு பக்தனாக இருந்தாலும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இது. இது பாமரனுடைய புலம்பல். ஆனால் இப்படி உண்மையிலேயே அவன் அப்பாவித்தனமா கள்ளம் கபடம் இல்லாம புலம்புறான் இல்லையா, அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடக்குது. கடவுள் தோன்றுகிறார். கல்லும் கரைஞ்சுதான் போச்சு, கல்லும் கரைஞ்சுதான் போச்சு, கண் திறந்து அது பார்த்தாச்சு. கல்லும் கரைஞ்சுதான் போச்சு, அது கண் திறந்து நம்ம பார்த்தாச்சு. கருணை மழை மழை பொழிஞ்சு வந்தாச்சு, கருணை மழையே பொழிஞ்சு வந்தாச்சு. உன் அவர் சொல்றாரு, உன் உண்மையான பக்தி நம்பிக்கை போதும், உன்னுடைய உண்மையான நம்பிக்கை பக்தி போதும், இது ரெண்டு இருந்தா போதும், உங்ககிட்ட அது இருக்கு. ஏன்னா கள்ளங்கபடம் இல்லாத உனக்கு உடன் உதவ காத்திருப்பதே என் வேலைதான். கள்ளங்கபடம் இல்லாத உனக்கு உதவுறதுக்கு தான் நான் காத்துன்னு இருக்கேன். எப்போ என்ன உருகி நினைப்பேன், எப்போ என்னை கூப்பிடுவேன் அப்படின்றதுக்காக தான். என் மேல பாசம் எப்போ வரும் அப்படின்றதுக்காகத்தான். உன் மனசு கல்லாக இருந்த வரைக்கும், உன் மனசு கல்லாக இருந்த வரைக்கும் நானும் கல்லு தான். நான் என்னை வந்து பார்க்க முடியாது, இவர் கிடைக்க மாட்டாரு, என்னை கல் கண்ணு தெரியாது காது கேட்காதெல்லாம் சொன்ன இல்லையா, உன் மனசு கல்லாக இருக்கிற வரைக்கும் நான் கல்லு தான். ஆனால் என்னை நினைச்சு ஒரு நிமிஷம் உருகுன பாரு, உன் மனசுல ஒரு நிமிஷம் உருகுன இல்லையா, என்னை நினைச்சு மனசு என்னை நினைச்சு ஒரு உருகிய போது உன் மனசுக்குள்ள பார்க்கடலே பொங்குது பாரு. இப்போ அந்த சந்தோஷம் ஆனந்தம் என்னை பார்த்துட்டு இல்லையா, நான் வந்துட்டேன் இல்லையா, அந்த சந்தோஷம் பொங்குது இல்லையா, பா உன் மனசுல பொங்குது பாரு.
ஏற முடியாத இமயமலையும் உன் மனசுதான். நீ ஏற முடியாதுன்னு நினைச்சியே இமயமலை, அது உன் மனசுதான். நீந்த முடியாது பெருசா பெரிய கடலா இருக்குதுன்னு நினைச்சல்ல, அந்த பாற்கடலும் உன் உள்ளம்தான். உன் மனதும் உள்ளம்தான் இமயமலையும் பாற்கடலும். என்னை அன்பாக நினைப்பவருக்கு ஓடி வந்து அருள்கிறேன் என்பதுதான் இந்த ரெண்டு பேருக்கும், கடவுளுக்கும் பாமரன், அதாவது பாமரனுக்கும் பரம்பொருளுக்கும் நடந்த உரையாடல். இப்படி நம்ம தெய்வத்தை நேசிக்கணும், ஆழமா நம்பணும். என் கடவுள் என்னை காப்பாற்றுவார், என் கடவுள் என் கஷ்டத்தை தீர்ப்பார். கடவுள்னா எப்படி? அப்படியே திருப்பதிக்கு போகலாமா, வைகுந்தம் போகலாமா, நூற்றி எட்டு திவ்ய தேசம் போகலாமா? இல்லை, உங்கள் ஊரில் உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய காவல் தெய்வம், இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வச்சா எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான். ஏன்னா மகாபாரதத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கல உயிர் விடுறதுக்காக காத்துன்னு இருக்கார் நல்ல நேரத்துக்காக. அந்த நேரத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு கிருஷ்ணனை முன்வைத்து அந்த கிருஷ்ணனுக்காக ஆயிரம் நாமங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம், அந்த ஆயிரம் நாமம் கொண்டவன் ஒருவனே, அவனே கண்ணன், அவனே கிருஷ்ணன், அவனே தெய்வம், அவனே பரம்பொருள் என்று உணர்த்திருக்கார். அப்படிப்பட்ட உணர்வு நீங்க எந்த தெய்வத்தை நினைச்சாலும் அங்கே போய் சேர்ந்துரும். அன்பா நினைங்க, உருக்கமா நினைங்க, உள்ளதை நினைங்க, உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. நிச்சயமாக உங்க கண்ணீரை துடைக்க கடவுள் உங்கள் வீட்டில் உங்கள் எதிரிலே வருவார். சந்தோஷம், ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.